நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாலத்தீவு வந்து ஒரு அதிரடியான ஒரு முடிவை வந்துட்டு எடுத்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இஸ்ரேலி சிட்டிசன்ஸ் வந்துட்டு எங்களுடைய நாட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவை வந்து எடுத்திருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சீனாவுக்கும் பிலிப்பைன்ஸுக்கும் இடையில ரொம்ப ஒரு பதற்றமான சூழ்நிலை வந்து நிலை வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ரெண்டு முக்கியமான செய்தியை தான் இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. ஃபஸ்ட்டு மாலத்தீவு இஸ்ரேல் பிரச்சனைக்கு வந்துட்டு நான் வர்றேன். மாலத்தீவு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, இஸ்ரேல் நீங்கள் வந்து காசா ஸ்ட்ரீட் மேலே வந்துட்டு பயங்கரமாக குண்டுமலை பொழிஞ்சு வந்துட்டு இருக்கீங்க, அப்பாவி பொதுமக்கள் வந்துட்டு கொண்டு வந்துட்டு இருக்கீங்க, அதனால் உங்கள் நாட்டை சேர்ந்தவங்க எங்கள் நாட்டுக்கு டூரிஸ்ட்டாக வரக்கூடாது, எந்த காரணத்துக்காகவும் வந்துட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேன் விதிக்கிறாங்க. இஸ்ரேலிஸ் வந்துட்டு இனிமேல் மாலத்தீவுக்கு வந்துட்டு வர முடியாது. ஸோ இது வந்து ஒரு அதிரடி நடவடிக்கையாக தான் வந்துட்டு நான் பார்க்குறேன். ஆனால் மால்தீவ்ஸ் வந்துட்டு ஒரு சின்ன கண்ட்ரி, இப்போ இஸ்ரேலுக்கு அகேன்ஸ்டாக ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நிலைப்பாடு வந்துட்டு எடுத்திருக்கிறாங்க. ஸோ இதற்கடுத்து வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இஸ்ரேல் சும்மா இருப்பாங்களா? வம்பு பிடிச்சவங்க அவங்க. இஸ்ரேல் வந்து உடனே அவங்களுடைய அஃபீஷியல் ஹேண்டில்ஸில், எக்ஸ் வலைத்தளத்தில் இருக்கக்கூடிய அவங்களுடைய அஃபீஷியல் ஹேண்டில்ஸில் வந்துட்டு போஸ்ட் போடுறாங்க. என்ன போஸ்ட் போடுறாங்க அப்படின்னா, இந்தியாவை உள்ள இழுத்து ஒரு விஷயத்தை வந்துட்டு அவங்க சொல்கிறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய எம்பசியும் வந்துட்டு ஒரு போஸ்ட் போடுறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் மால்தீவ்ஸ்க்கு வந்துட்டு இனிமேல் போக முடியாது, அங்கே இருக்கக்கூடிய கவர்மெண்ட் நம்ம வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் நீங்கள் அங்கெல்லாம் போக வேணாம், இந்தியாவுக்கு வந்துட்டு நீங்கள் போங்க. லக்ஷதீப்பில் வந்துட்டு அழகான பீச்சஸ் வந்துட்டு இருக்குது, அந்த தீவில் வந்துட்டு அழகான இடங்கள் வந்துட்டு இருக்குது. அடுத்து கோவாவில் சூப்பரான பீச்சஸ் இருக்குது, அந்தமானில் வந்துட்டு இருக்குது, இன்னொரு பக்கம் பார்த்தா கேரளாவில் அழகான பீச்சஸ் வந்துட்டு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் அங்கெல்லாம் போக வேணாம், நீங்கள் வந்து இந்தியாவுக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் ஒரு பக்கம் மால்தீவ்ஸையும் அடித்த மாதிரி வந்துட்டாச்சு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பக்கம் இந்தியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த பாண்டிங் அதிகப்படுத்தின மாதிரி வந்துட்டாச்சு. ஸோ அப்படி ஒரு முடிவை வந்து இஸ்ரேல் எடுத்திருக்கிறாங்க. அப்படி ஒரு போஸ்ட்டை வந்துட்டு போட்டிருக்கிறாங்க. இஸ்ரேலுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த விஷயம் ரொம்ப சகஜமாக போச்சுங்க. இப்போ அவங்களாம் நிறையா நாடுகள் வந்துட்டு நெருக்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஒரு மாதிரி வந்துட்டு கார்னர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் எல்லாத்தையுமே இஸ்ரேல் வந்து ஈஸியாக எடுத்துக்கிற மாதிரி வந்துட்டு தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா மால்தீவ்ஸ் வந்துட்டு முதல் கண்ட்ரி கிடையாது சவுத் ஏஷியாவில் இஸ்ரேலோட இஸ்ரேலி சிட்டிசன்ஸோட என்ட்ரியை பேன் பண்ணுறதுக்கு. பாகிஸ்தான், பங்களாதேஷ் வந்து ஆல்ரெடி இந்த டிசிஷன் வந்துட்டு எடுத்துட்டாங்க. ஸோ இப்போ வந்து மால்தீவ்ஸ் வந்துட்டு எடுத்திருக்கிறாங்க. ஸோ இந்த காசா வாருக்கு அப்புறம் வந்துட்டு மால்தீவ்ஸ் இப்படிப்பட்ட ஒரு டிசிஷன் வந்துட்டு எடுத்திருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சவுதி அரேபியாவும் குவைத்தும் வந்துட்டு இந்த காசா வாருக்கு அப்புறம் கல்ஃப் கண்ட்ரீஸில் வந்துட்டு நான் சொல்கிறேன், இந்த ரெண்டு கண்ட்ரீஸும் இஸ்ரேலி சிட்டிசன்ஸ் வந்துட்டு வரக்கூடாது அப்படின்ற ஒரு டிசிஷன் எடுத்திருக்கிறாங்க. அல்ஜீரியாவும் எடுத்திருக்கிறாங்க. இந்த நான் சொல்ல போகிற அந்த நாடுகள் Iraq, Iran, Yemen, Syria, Lebanon, இந்த நாடுகள் வந்து எப்பயுமே இஸ்ரேலி சிட்டிசன்ஸ் வந்துட்டு அலோவ் பண்ணுறது கிடையாது. இஸ்ரேலி சிட்டிசன்ஸும் வந்துட்டு அந்த நாட்டுக்கு போக முடியாது, இஸ்ரேல் கவர்மெண்ட் வந்துட்டு அலோவ் பண்ண மாட்டாங்க. இந்த அஞ்சு நாடுகளையும் இஸ்ரேல் வந்து அவங்களுடைய எதிரிகளாக டெசிக்னேட் வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா அந்த அஞ்சு நாடுகளும் இஸ்ரேலுக்கு வந்து பெரிய அளவுக்கு தொல்லை கொடுத்து வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படி பல எதிரிகளை பார்த்த இஸ்ரேல், பல நாடுகள் தங்களுக்கு எதிராக கருத்து தெரிவிக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்த இஸ்ரேல் மால்தீவ் சொல்கிற விஷயத்தை வந்துட்டு ஒரு பெரிய பொருட்டை வந்துட்டு எடுத்துக்க போகிறது கிடையாது. பட் இங்கே என்ன ஒரு விஷயம் வந்து நம்மளுடைய இந்தியர்கள் மத்தியில், நேஷனலிஸ்ட் மத்தியில் வந்துட்டு பெரிய அளவுக்கு வந்துட்டு மேலோங்குது அப்படின்னா, மாலத்தீவு ஆல்ரெடி வந்துட்டு நம்மளுக்கு எதிராக வந்து நிறைய விஷயங்கள் செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க, இப்போ இஸ்ரேலையும் சீண்டி இருக்கிறாங்க. ஸோ இஸ்ரேல்னால நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் அந்த சப்போர்ட் வரும், இந்த டூரிசம் விஷயத்தில் சப்போர்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேசி வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக லட்சத்தீவில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த குடிநீர் விஷயத்துக்காக டீசாலினேஷன் ப்ரோக்ராமுக்கு வந்துட்டு நாங்கள் உதவி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து இப்போ எக்ஸ் வலைதளத்தில் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதனால் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் நம்மளுடைய கோஆப்ரேஷன் அப்படின்றது இன்னமும் அதிகமாக போகுது நண்பர்களே. ஸோ எனக்கு வந்து இந்த இஸ்லாமிய நாடுகள் மேலே ஒரு விமர்சனம் வந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, காசால இறந்துட்டு இருக்கக்கூடிய அந்த மக்களுக்காக ஆதரவு தெரிவிக்கும் விதத்தில் அவங்க வந்து இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க. ஸோ அது வந்து அவங்களுடைய உரிமை. அங்கேயும் இஸ்ரேல் வந்து பயங்கரமான ஒரு அட்டாக் வந்துட்டு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. நிறைய சிவிலியன்ஸ் இறந்துருக்கிறாங்க. சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன ஒரு கேள்வி அப்படின்னா, இந்த இஸ்லாமிய நாடுகள் வந்து வேற நாட்டில் ஒரு பிரச்சனை நடக்கும்ல, அங்கே இருக்கக்கூடிய அந்த கவர்மெண்ட் வந்து அப்பாவி பொதுமக்களை வந்துட்டு கொல்லுவாங்கல்ல, ஸோ அங்கே வந்து அநீதி நடக்கும்ல, ஸோ அப்பெல்லாம் குரல் கொடுத்துருக்குறாங்களா, அப்பெல்லாம் ஏதாவது கேள்வி கேட்டிருக்கிறாங்களா, அப்பெல்லாம் அதை பற்றி பேசியிருக்கிறாங்களா, வாயை திறந்துருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா சத்தியமாக வந்து கிடையாது. இப்போது எனக்கு தெரிஞ்சு மியான்மரில் இன்னமும் சுச்சுவேஷன் வந்துட்டு சரியாகலை. ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மியான்மர் இராணுவம் ஒரு கிராமத்தின் மீது குண்டு பொ பொழிஞ்சாங்க. ஜேஎஃப் செவன்டீன் ஃபைட்டர் ஜெட்டின் மூலமாக வந்துட்டு அட்டாக் பண்ணுறாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கூட்டத்தில் இருந்தவங்க கிட்டத்தட்ட நூறு பேத்துக்கு மேலே எல்லாமே அப்பாவி பொதுமக்கள், கிராமத்தை சேர்ந்தவங்க, அவங்க வந்துட்டு சாகுறாங்க. ஸோ அவங்களாம் கிளர்ச்சியாளர்களாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இவங்க தாக்குதல் நிகழ்த்தினதா கூலாக வந்துட்டு சொல்கிறாங்க. மியான்மர் ஒரு ரெக்ரெட்டும் வந்துட்டு தெரிவிக்கல. ஸோ அங்கே ஜனநாயகம் குழி தோண்டி புதைக்கப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய இராணுவம் வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்துட்டு கொல்றாங்க. நிறைய மக்கள் வந்துட்டு இட இடம்பெயர்ந்திருக்கிறாங்க. மிசோரமுக்கு ஏகப்பட்ட அகதிகள் வந்துட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த விஷயம்லாம் ஏன் எந்த நாடுகளுமே வந்துட்டு பேச மாட்டீங்க? இவங்களுக்கெல்லாம் ஜஸ்டிஸ் வந்துட்டு யார் கொடுக்குறது? ஸோ இஸ்லாமிய நாட்டுக்கு ஒரு பிரச்சனை, அதாவது பாலஸ்தீனா ஒரு கண்ட்ரியாக வந்துட்டு எல்லாரும் பார்க்குறாங்க. ஸோ அது ஒரு இஸ்லாமிய நாடுன்னு நான் சொல்கிறேன். ஸோ அதனால அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சாகுறாங்க, ஒரு இஸ்லாமியர் சாகுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமிய நாடுகள் குரல் கொடுப்பது எந்த அளவுக்கு ஏற்றுக்க முடிஞ்ச ஒரு விஷயமா வந்துட்டு இருக்கும். ஸோ இதே தான் வந்துட்டு நான் சொல்கிறேன். காசாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஜஸ்டிஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மேற்கத்திய நாடுகளில் குரல் எழுப்புறவங்க எத்தனை பேர் ஈழத்துக்காக வந்துட்டு பேசுனாங்க, எத்தனை பேர் வந்து மியான்மரில் நடக்கக்கூடிய அந்த விஷயத்தை வந்துட்டு பேசுகிறாங்க. So it's all about religion. ரிலீஜனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை தான் நான் பே பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்க மேலே ஒரு பெரிய தப்பு இருக்குது அப்படின்னு தான் வந்துட்டு நான் பார்க்குறேன். என்னுடைய தனிப்பட்ட கருத்தை வந்துட்டு இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ அப்படியே அடுத்த விஷயத்துக்கு வந்துட்டு நான் போகிறேன். இந்த விஷயத்தை பற்றி பேசுனா பேசிக்கிட்டே இருக்கலாங்க. நான் அடுத்த விஷயத்துக்கு வந்துட்டு வர்றேன். என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, பிரம்மோஸ் ஏவுகணை சம்பந்தமான முக்கியமான விஷயத்தை பாகிஸ்தானுக்கு வழங்கின, பாகிஸ்தானுடைய ஐஎஸ்ஐ உளவு அமைப்புக்கு வந்துட்டு ஷேர் பண்ண நிஷாந்த் அகர்வால் அப்படின்ற ஒரு டெக்னிக்கல் இன்ஜினியர், அவர் வந்து நாக்பூரில் இருக்கக்கூடிய பிரம்மோஸ் மேனுஃபேக்சரிங் யூனிட்ல வந்துட்டு வேலை செஞ்சிருக்கிறான். அவனுக்கு என்ன மரியாதை, வேலை செஞ்சிருக்கிறான். ஸோ அவன் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானுக்கு சென்சிட்டிவான இன்ஃபர்மேஷன் வந்துட்டு வழங்கியிருக்கிறான். ஸோ அவனை வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து நம்மளுடைய கவர்மெண்ட் வந்துட்டு அரெஸ்ட் பண்ணுறாங்க. மகாராஷ்டிராவினுடைய ஆன்டி டெரரிசம் ஸ்குவாட் அப்புறம் யூபி போலீஸ் நான் நினைக்கிறேன் ஜாயின் பண்ணி சேர்ந்து ஒரு ஆப்ரேஷனில் அரெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ வந்து என்ன ஒரு வேர்டிக்ட் வந்திருக்கு அப்படின்னா, நாக்பூர் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் வந்துட்டு ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. அவனுக்கு வந்து லைஃப் இம்ப்ரிசன்மெண்ட், ஆயுள் தண்டனை வந்துட்டு அவனுக்கு வழங்கியிருக்கிறாங்க. இனிமேல் வாழ்நாள் ஃபுல்லாக அவன் ஜெயிலில் கழிக்க வேண்டியதான். ஏதோ பணத்துக்காகவோ எதுக்காகவோ ஆசைப்பட்டு முக்கியமான இன்ஃபர்மேஷன் வந்துட்டு வழங்கிட்டான். பணம் அவனுடைய கதி எப்படி முடிஞ்சிருக்கு பாருங்க. அதுலேயும் பதினான்கு ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை வந்துட்டு வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பை வந்து கோர்ட் வந்து ஒரு சூப்பரான ஒரு தீர்ப்பை வந்துட்டு வழங்கியிருக்கிறாங்க. தூக்கு போட்டால் உடனே வந்து அவனுக்கு பிரச்சனை வந்து முடிஞ்சிடும். இப்போ வந்து அவன் ரெக்ரெட் பண்ணியே வந்துட்டு அவன் மீதி வாழ்நாளை வந்துட்டு வாழணும். மற்ற எல்லாத்துக்குமே இது வந்துட்டு ஒரு மெசேஜாக வந்துட்டு இருக்கணும். கவர்மெண்ட் வந்து அவ்வளோ செலவு பண்ணுறாங்க, அவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்க, குவார்ட்டர்ஸ் கொடுக்குறாங்க, இவ்வளோ பண்ணுறாங்க. இருந்தாலும் இன்னமும் எனக்கு பணம் வேணும், இன்னமும் நான் ஏதோ ஒன்று சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேராசை பிடிச்சி போய் ஏகப்பட்ட பேர் வந்து வாழ்க்கையில் நிறையா தப்பு பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. அதில் இந்த நிஷாந்த் அகர்வால் அப்படின்றவனும் வந்துட்டு ஒருத்தன் நண்பர்களே. நம்மளுடைய மிசைல் டெக்னாலஜிஸை பார்த்து வந்துட்டு பாகிஸ்தான் பெரிய அளவுக்கு வந்துட்டு பிரமிப்பாக அதை வந்து பார்க்குறாங்க. அதை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து யோசிச்சு ஏகப்பட்ட விஷயத்தை அனலைஸ் பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி உளவாளிகளை வச்சு நிறைய இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணுவது வந்து அவங்களுடைய வழக்கம். பல ஆண்டுகளாக அதை முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் அவங்க ஒரு நல்ல மிசைலை இன்ன வரைக்கும் வந்துட்டு மேனுஃபேக்சர் பண்ண முடியலை. சரி நண்பர்களே, இப்போ வந்து பிலிப்பைன்ஸ் சீனா சம்மந்தமான முக்கியமான செய்தி வந்துட்டு நான் வர்றேன். பச்சை புல்லு பத்திக்கிச்சே அப்படின்னு சொல்கிற மாதிரி இப்போ பிலிப்பைன்ஸ் வந்து பிலிப்பைன்ஸினுடைய பிரசிடென்ட் மார்க்கோஸ் ஜூனியர் வந்து மிகவும் காட்டமான ஒரு பதிலை சீனாவுக்கு எதிராக வந்துட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, எங்களுடைய நாட்டை சேர்ந்தவங்க யாராவது ஒருத்தவங்க சீனாவினுடைய நடவடிக்கையினால் இறந்தாங்க அப்படின்னா அதை வந்து ஒரு ஆக்ட் ஆஃப் வாராக வந்துட்டு நாங்கள் கன்சிடர் பண்ணுவோம். எங்கள் மீது போர் தொடுக்கப்பட்டதாக வந்துட்டு நாங்கள் எடுத்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரியான நடவடிக்கைகளை வந்துட்டு நாங்கள் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துட்டு அவர் விடுத்திருக்கிறாரு. ஸோ எங்களுடைய எங்களுடைய அந்த ரெட் லைன் அதை வந்து நீங்கள் கிராஸ் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. யூஸ்வலாக சீனா தான் அந்த மாதிரி வந்துட்டு பயங்கரமாக பேசுவாங்க, வாய்ஸ் அவடால் வந்துட்டு விடுவாங்க. அவர் வந்து ஒரு ஆதங்கத்தில் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதற்கு வந்து சீனா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்படியே பதில் பேசியிருக்கிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து அமெரிக்காவுக்கு வந்துட்டு இடம் கொடுக்குறீங்க, அமெரிக்கா அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டு வந்துட்டு ரொம்ப டிஸ்ஹானரபுளாக மதிக்கத்தக்க மாதிரி மதிக்கத்தக்க மாதிரி வந்துட்டு அவங்க செயல்படலை, டிஸ்ஹானரபுளாக வந்துட்டு அவங்க செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சைனாவினுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி வந்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க பிலிப்பைன்ஸை. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கும் பிலிப்பைன்ஸுக்கும் இடையில வந்துட்டு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டு இருந்தது. ஸோ இப்போ பிலிப்பைன்ஸ் தான் ரீசெண்டாக வந்துட்டு ஒரு சில டிஸ்பியூட்டட் ஏரியாவுக்கு அதிகமாக வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அமெரிக்கா வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறதுனால பிலிப்பைன்ஸ் ரொம்ப ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அவுட் சைட் சப்போர்ட் வந்துட்டு பிலிப்பைன்ஸுக்கு ரொம்ப வந்துட்டு வருது, அதனால அவங்க ரொம்ப ஆட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சீனா வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. ஆனால் இப்போ சீனாவுக்கு என்ன ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா, நம்மளே அவங்களை வந்துட்டு உசுப்பேத்தி விட்டுட்டோமோ, இதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளுக்கு இது ஒரு பெரிய தலைவலியாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு சீனா திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோ வந்துட்டு வைரலாக வந்தது. என்ன அப்படின்னா, சைனாவினுடைய கோஸ்ட் கார்டு ஷிப்பை பிலிப்பைன்ஸினுடைய கோஸ்ட் கார்டு அவங்களுடைய அந்த மெரைன் யூனிட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா துரத்துறாங்க. கன் பாயிண்ட்ல ஒரு இடத்துல இருந்துட்டு வந்துட்டு அப்படியே துரத்துறாங்க. ஒரு பழைய கப்பல் ஒன்று இருக்குது, அங்கே இருக்கிறாங்க. அப்புறம் பிலிப்பைன்ஸினுடைய கோஸ்ட் கார்டு ஷிப் வந்துட்டு வருது, சைனாவினுடைய கோஸ்ட் கார்டு ஷிப் வந்துட்டு you turn போடுது. ஸோ அப்படி பிலிப்பைன்ஸ் வந்து ரொம்ப இப்போ அக்ரெசிவாக வந்துட்டு மாறிட்டாங்க. இன்னொரு பக்கம் அமெரிக்கா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்களுடைய ட்ரூப்ஸ் ப்ரெசன்ஸை அதிகப்படுத்திட்டாங்க. இப்போ ரீசெண்டாக அமெரிக்கா வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க, எங்களுடைய அந்த கமிட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்துட்டு நாங்கள் நடந்துக்குவோம், எங்களுக்கும் பிலிப்பைன்ஸுக்கும் இடையில ஒரு அக்ரிமெண்ட் இருக்குது, பிலிப்பைன்ஸை நாங்கள் வந்து டிஃபெண்ட் பண்ணுவதற்கு ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கிறோம், அந்த அக்ரிமெண்ட் படி தான் வந்துட்டு நாங்கள் நடப்போம், பிலிப்பைன்ஸுக்கு ஏதாவது ஆச்சு அப்படின்னா நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. போன மாதம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பிலிப்பைன்ஸ், ஜப்பான், அமெரிக்கா மூன்று நாடுகளும் சேர்ந்து வந்துட்டு ஒரு சமிட் ஆர்கனைஸ் பண்ணி முக்கியமான விஷயத்தை வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. ஸோ சைனா தாய்வான் பிரச்சனை அப்படின்றத பற்றி வந்து நம்ம பேசுகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த பிலிப்பைன்ஸ் அப்புறம் சீனா பிரச்சனை வந்துட்டு வந்துடும் போல இருக்குது. ஸோ அந்தளவுக்கு ஒரு சீரியஸான பிரச்சனையாக வந்து இது போயிட்டுருக்கு நண்பர்களே. ஸோ வருங்காலத்தில் சீனா ரொம்ப ஓவரா பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, நம்மளுக்கு வந்து ரொம்ப குடைச்சல் கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம சீனாவை எந்தெந்த இடத்துல தட்டணுமோ அந்தந்த இடத்துலலாம் தட்டுவதற்கு நிறைய வாய்ப்புகள் வந்துட்டு இருக்கிறது. ஸோ இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன். ரெண்டு முக்கியமான விஷயம் வந்துட்டு நம்ம பார்த்தோம். இஸ்ரேல் மால்தீவ்ஸ் விஷயம், அப்புறம் வந்து சைனா பிலிப்பைன்ஸ் சம்மந்தமான முக்கியமான விஷயம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் வந்துட்டு சந்திக்கலாம். அது வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க. ஜெய்ஹிந்த்.